வணக்கம், ஆன்மீகம் அறிவோம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சிறப்பான கோயில்களை பற்றியும் முக்கியமான கோயில்களை பற்றிய தகவல்கள், பயண வழிகாட்டி மற்றும் ஆன்மீக தகவல்களை பற்றி தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நினைத்தாலே முக்தி தரும் தலமான திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோவில் விழாக்கு தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் திருவண்ணாமலைக்கு எப்படி போனோம், அங்கே போய் எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டு ஹோட்டலில் தங்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலு, அப்புறம் வந்து கோவிலில் எந்த நேரம் எப்படி போனால் ஈஸியாக சாமி பார்க்கலாம், வேறு என்னெல்லாம் கோவிலில் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் தந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கைடு மாதிரி இருக்குங்க. ஏ டு Z இருக்குது இந்த வீடியோவில். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னு பார்க்கலாங்க.
படைத்தல் தொல்லை செய்யும் பிரம்மனும் காத்தல் தொல்லை செய்யும் விஷ்ணுவும் தானே பெரியவர் என பல ஆண்டுகள் போரிட்டனர். அப்போது சிவபெருமான் ஜோதி பிழம்பாக தோன்றினார். தன் அடியையும் முடியையும் யார் கண்டுபிடிக்கிறீரோ அவர்களே பெரியவர் என்று சொன்னார். இருவரும் சிவபெருமானின் அடிமுடியை தேடி காண முடியாமல் சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என்று ஏற்றுக்கொண்டனர். தாங்கள் கண்ட ஜோதியை எல்லோரும் காணும்படி காட்டியருள வேண்டும் என்று இருவரும் வேண்டிக்கிட்டாங்க. சிவபெருமானும் திருக்கார்த்திகை நாளன்று காட்டி அருளினார். அவ்வாறு சிவபெருமான் ஜோதி பிழம்பாக காட்சியளித்த இடம்தான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் இந்த கார்த்திகை தீப விழா பத்து நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதேபோல் திருக்கார்த்திகை அன்று நாமும் மாலை நேரத்தில் நம் வீடுகளிலும் கோவில்களிலும் விளக்குகள் ஏற்றி வைத்து வழிபடுகிறோம். இத்தலத்தின் மூலவர் அண்ணாமலையார் என்றும் அம்பிகை உண்ணாமுலையம்மன் என்றும் அழைக்கப்படுறாங்க. சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக இருக்குது. மேலும் இத்தலம் தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் தாங்க மாணிக்க வாசகர் திருவெம்பாவையும் பாடியிருக்காரு. அது மட்டும் இல்லை, பல்வேறு நகரங்கள்லேருந்தும் ஊர்களிலிருந்தும் எண்ணற்ற சித்தர்கள் இந்நகருக்கு வந்து வாழ்ந்து இங்கு சமாதி அடைந்துள்ளார்கள். அவர்களில் முக்கியமானவர்கள் ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சுவாமிகள், குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர் போன்றோர். இத்தலத்தின் மூலவர் சிவபெருமான் அப்படின்னாலும் இங்குள்ள முருகன் மீது அருணகிரிநாதர் பாடல்களை பாடியிருக்காரு. இத்தலத்தில் உள்ள மலை பார்த்திங்கன்னா எல்லா யுகங்களிலும் அழியாமல் இருப்பதாகவும் இம்மலையே சிவபெருமான் என்றும் சைவர்கள் நம்புகிறாங்க. இதனால் இந்த மலையை வலம் வருதலை கடைபிடிக்கிறோம். இவ்வாறு மலையை வலம் வருதல் தான் கிரிவலம் அப்படின்னு சொல்கிறோம். நாங்கள் திருவண்ணாமலைக்கு லாஸ்ட் மண்டே தாங்க போயிருந்தோம். ஏன்னா வீக்கெண்ட்லலாம் வந்து பயங்கரமாக கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறனால வீக் டேஸில் போகலான்னு போயிருந்தோம். உடுமலைப்பேட்டிலேருந்து திருவண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி கிலோமீட்டர்ஸுங்க, சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகும். நாங்கள் வந்து பை காரில் போயிருந்தோங்க. நீங்கள் வந்து எந்த ஊர்லேருந்து வேணால் திருவண்ணாமலைக்கு வர்றதுக்கு ட்ரெயின், பஸ்ஸு எல்லாமே இருக்குங்க. எதில் வேணால் நீங்கள் வந்துக்கலாம். அது மாதிரி ஒரு அவைலபிலிட்டி இருக்குது. நாங்கள் காலையில் ஒரு ஆறரை மணிக்கு கிளம்புனாங்க.
திருவண்ணாமலைக்கு நாங்கள் ரீச் ஆனது பார்த்திங்கன்னா திருச்சி வழியாக வந்தோம். ஒரு மத்தியானம் ஒரு ஒன்றரை ஒன்று நாற்பது அப்படின்றப்போ வந்து திருவண்ணாமலை வந்துட்டோம் நாங்கள்.
ஊருக்குள்ளே வந்துட்டோம். ஒரு நாலு கிலோமீட்டர் தாங்க காமிச்சது. பார்த்தீங்கன்னா அந்த ஊர் ஃபுல்லாகவுமே அண்ணாமலையார் மலை தான் வந்து வியாபிச்சிருந்தது. அந்த ஊரில் நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் அந்த மலை தெரியும். அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தொம்போது அடி ஹைட் இல்லைங்களா, அது மேலே தான் நான் தீபம் ஏற்றுறாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி எல்லா பக்கமும் போர்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரிவலப்பாதை எல்லாத்துக்குமே போர்டு பார்த்தீங்கன்னா நாலு லாங்குவேஜ்லேயும் இருந்தது. தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு, கன்னடா அப்படின்னு சொல்லி. ஏன்னா எல்லா ஸ்டேட் மக்களும் இங்கே வராங்க இந்த கோவிலுக்கு. பாருங்க ஏற்ற அப்படி அண்ணாமலையார் மலை எவ்வளவு பிரம்மாண்டமாக நிற்கிதுன்னு.
நாங்கள் வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டு ஹோட்டல் வந்து தெரிஞ்சவங்க மூலமாக புக் பண்ணியிருந்தோம். அது வந்து கோவில் கிழக்கு கோபுரம், அதாவது ராஜகோபுரத்துக்கு பக்கத்துலேயே இருந்ததுங்க அந்த ஹோட்டல். பக்கத்துலேயே அந்த ஹோட்டல் இருந்ததுனால ஈஸியாக இருந்தது எங்களுக்கு கோவிலுக்கு போயிட்டு வர.
இதுதாங்க நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல், உடுப்பி பிருந்தாவன் ஹோட்டல். இதில் என்ன ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்னா கீழேயே நமக்கு வெஜிடேரியன் ஹோட்டலும் இருக்குது. ஸோ நமக்கு வந்து சாப்பாட்டுக்காக வெளியில் அலைய வேண்டியதில்லை. அதுதான் சூப்பர் பெனிஃபிட்டாக இருந்தது எங்களுக்கு. தெரு தான் உள்ளே வர்றது, கார் நிப்பாட்டுறதாங்க ரொம்ப இதாக இருந்தது, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது டிராஃபிக்குள்ளே உள்ளே வந்து. மற்றபடி ஹோட்டல் பார்த்திங்கன்னா ஓரளவு டீசெண்டான ரூம் தாங்க. நாங்கள் தங்கியிருந்த ஏசி ரூம் தான் இதுதான். இது இது ஒரு டேரிஃபு, ஃபோன் நம்பர் எல்லாமே உங்களுக்கு நான் கடைசியில் கொடுக்குறேங்க. மத்தியானம் ஒரு ஒன்று நாற்பதுக்கு அப்படி நாங்கள் திருவண்ணாமலைக்கு போயிட்டோங்க. சரி கோவில் மூடி இருக்கும், நாலு மணி தான் ஓப்பன் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் லாட்ஜில் என்ன சொன்னாங்கன்னா கோவில் வந்து க்ளோஸ் பண்ணவே மாட்டாங்க, எப்பயுமே இருக்குன்னு சொன்னாங்க. சரி நாங்கள் மலை மலைன்னு சாப்பிட்டுட்டு டக்குன்னு கோவிலுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மணிக்கு வந்தோங்க. இந்த ராஜகோபுர வாசலில் தான் இந்த பொட்டு வைக்கிறவங்க வச்சுட்டு இருந்தாங்க. இதை நான் வீடியோலலாம் நிறைய பேர் வைக்கிறத பார்த்துருக்கேன். எனக்கும் வைக்கணும்னு ஆசை, ஸோ நான் வச்சுக்கிட்டேன். அப்புறம் அந்த கோவில் வாசல்லையே பார்த்தீங்கன்னா நெய் விளக்கும் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தேங்காய் ஒன்று சுற்றி உடைக்கிற மாதிரி. இந்த நெய் விளக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் ஏற்ற முடியாதவங்க இந்த ஒரு விளக்கு ஏற்றினா போதும், ஏன்னா அந்த முந்நூற்றறுபத்தஞ்சு திரி அதில் இருக்குமாமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ஒரு ஐம்பது ரூபா. இதே மாதிரி கொஞ்சம் பெருசு வந்து நூறுரூவாய்க்கும் இருந்ததுங்க. எல்லோரும் வாங்கி ஏற்றிட்டு இருந்தாங்க. சரி நானும் வாங்கி ஏற்றினேன். அப்புறம் அப்படியே மெல்ல உள்ளே போனோம் ராஜகோபுரம் வழியாக.
கோபுரம் பார்த்தா பிரம்மாண்ட ஹைட்டாக இருந்ததுங்க, இரநூத்தி பதினேழு அடி.
தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது பெரிய கோபுரம் இந்த அண்ணாமலையார் கோபுரம். நாங்கள் உள்ளே போனோம். அங்கே போனால் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற சந்நிதி இதாங்க, முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சியளித்த சந்நிதி. இதுக்கு வலது பக்கம் இருக்கிறது ஐம்பது ரூபா கியூங்க, இடது பக்கம் இருக்கிறது ஃப்ரீ கியூ. ஃப்ரீ கியூ வந்து கொஞ்சம் நிற்காம போகும், ஐம்பது ரூபா கியூ வந்து நின்று நின்று தான் அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி நம்ம அதிலே போவோம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே போனோம்.
அந்த கியூவில் போகிறப்போ
நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவில் கோபுரங்களையும் அந்த மலையையும் நம்ம பார்க்கலாம், தெப்ப குளத்தையும் பார்க்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு அந்த வியூ.
அந்த க்யூ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிற்காம தான் போகிற மாதிரி இருந்துச்சு. கடகடன்னு போயிட்டே இருந்தோம், மூவ் ஆகிட்டே இருந்தாங்க. ரொம்ப கூட்டம் இருக்கிற நாட்களில் பக்கத்தில் இருக்கிற அந்த ரெண்டு மூணு க்யூ எல்லாமே ஃபில் ஆயிரும்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ வந்து ஒரு லைனில் தான் போயிட்டுருந்தாங்க. அண்ணாமலையார் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ ஏகப்பட்ட கூட்டம் வர்றதுனால அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது வாங்கி வச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா பெரிய கோவில்கள்லையும் ஃபோன் அலோவ் பண்ணுறதில்ல, இந்த கோவிலில் பண்ணுறாங்க. ஆனால் அதை நம்ம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. வெளியிலலாம் வேணால் எடுத்துக்கலாம். சில பேர் வந்து வீடியோ கால் பண்ணி உள்ளே காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள்லாம் சத்தம் போட்டு அதெல்லாம் வைக்க சொன்னாங்க. அந்த மாதிரி நம்ம எதையுமே மிஸ்யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி சாமி விக்கிரகங்களையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக மூவ் ஆகிட்டே இருந்ததுங்க. வேக வேகமாக அதுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமே பிரகாரத்துக்குள்ளே வந்த மாதிரி இருந்துச்சுங்க. வெளியில் நாங்கள் கடைக்காரங்கிட்ட கேட்டப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நல்லா கூட்டமாக இருந்துச்சுங்க, இன்றைக்கி கூட்டம் இல்லை அப்படின்னாங்க. கூட்டம் இல்லைன்னு சொன்னதே ஓரளவு கூட்டமாக தாங்க இருந்தது. நாங்கள் அந்த மத்தியானம் ஒரு மூணே கால்
இந்த வீடியோ எடுக்கிறது.
அப்பயே வந்து சாமி பார்த்துட்டு வெளியில் ஆட்கள் வந்துகிட்டே தான் இருந்தாங்க. அப்போ கூட்டம்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
சாமி பிரகாரத்துக்குள்ளே போக போகிறோம்.
வெளியில் அந்த கார்த்திகைக்கு அலங்காரம் பண்ண அந்த பூவெல்லாம் கூட இன்னும் அப்படியே கொஞ்சம் வாடாமல் இருந்ததுங்க. நல்லபடியாக சாமி பார்த்துட்டு வெளியில் வந்த ஒரு முக்கால் மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டோங்க. பெரிய மலைப்பாக தாங்க இருந்துச்சு. உண்மையிலேயே எப்படி இவ்வளோ சீக்கிரம் சாமி பார்த்தோன்றது எங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக தான் இருந்தது.
வெளியே வந்தோடனே உற்சவர் பெரிய நாயகர்
அவரையும் பார்த்துட்டு அப்படியே அடுத்து உண்ணாமுலை அம்மன் சன்னதிக்கு வந்தோங்க. இப்போ மணி பார்த்திங்கன்னா நாலே கால், அதாவது கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்தில் அண்ணாமலையப்பனை பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. நாங்கள்
पैसों का प्रॉब्लम है। नहीं साहब, मेरे को ज़रूरत है ना आपकी बात पे आ गया मैं। आप ऐसा बोल नहीं, डाल दो आप पंद्रह मिनट में डाल दो आप कैसा है।
அண்ணாமலையாரை பார்க்குறதுக்கு
கொஞ்சம் உட்பிரகாரத்தில் கொஞ்சம் நின்னாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணோம். ஏன்னா அந்த ஐம்பது ரூபா க்யூ ஃப்ரீ தரிசனம் ரெண்டும் வந்து ஒன்றாயிரம் இல்லைங்களா, அதனால் அங்கே கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் நின்று தான் போனோம். அதே மாதிரி இப்போ உண்ணாமலை அம்மன் கோ இதுக்கிட்ட வர்றப்பையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நின்று நின்று போகிற மாதிரி இருக்கும். அங்கே போகிற வழியில் நெய் தீபம் ஏற்றுறதுக்கு இடம் இருந்ததுங்க. அது எல்லாமும் எல்லாம் ஏற்றுனாங்க. நான் கூட ஏற்றினேன் வாங்கி. அது தேவஸ்தானத்துலேயே வச்சுருந்தாங்க. அது தட்டில் முப்பது ரூபாங்க. இந்த கோவிலில் எனக்கு இன்னொரு பிடிச்ச விஷயம் என்னென்னா,
கோவிலுக்கு வந்திருக்கிறவங்களோட கை குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா
பால் கொடுத்தாங்க. காய்ச்சிய பால் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வந்து ஆந்திரா கோவில்களெல்லாம் இருக்குது, அது மாதிரி இங்கேயும் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட எல்லாமே ஆந்திராவில் இருக்கிற கோவில் மாதிரி ஆயிடுச்சுங்க திருவண்ணாமலையும். ஒரு நல்ல விஷயந்தான், அதையும் வரவேற்போம்.
அடுத்து உண்ணாமலை அம்மனை பார்க்க தான் போயிட்டுருக்கோம்.
அங்கேயும் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம் தாங்க. எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன். இங்கெல்லாம் வெயிட் பண்ணி சாமி பார்த்துட்டு வர்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அண்ணாமலையார உண்ணாமலை அம்மனெல்லாம் பார்த்தது உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு திருப்தியாகவும் நிறைவாகவும் இருந்துச்சு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இந்த பிரகாரத்தை விட்டு வெளியில் வந்தோம்னா பார்த்தீங்கன்னா இந்த வெளி பிரகாரம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரசாத கவுண்டர்ஸ் இருக்குங்க. புளி சாதம், சக்கரை பொங்கல், லட்டு. இப்போ திருவண்ணாமலையிலையும் லட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லட்டு அதெல்லாம் வந்து சேல் பண்ணுற இடம். எல்லாம் வாங்கி மக்கள் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அப்படியே வெளியில் வந்தோம். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கணும், எல்லா பிரகாரத்தையும் காமிக்கிறேன், நிறைய பிரகாரத்தை காமிக்கலையேன்னு. ஆமாங்க, அந்த பெரிய நந்திலாம் உங்களுக்கு நான் காமிக்கலை. ஏன்னா நிறைய கூட்டம் இருக்கிறதுனால அந்த நந்திக்கிட்டெல்லாம் போக முடியல. ஆனால் நான் போனேன். எப்படின்னு சொல்கிறேன் வாங்க.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஜஸ்ட்டு மிஸ்ஸுன்னு தாங்க சொல்லணும். மூணு மணிக்கு உள்ளே வந்தோம். அஞ்சு மணிக்கு மேலே வந்தால் பயங்கரமான கூட்டம். ஃப்ரீ தரிசனம் சரி, ஐம்பது ரூபா டிக்கெட்டும் சரி, எக்கச்சக்க கூட்டங்க. இப்போ நாங்கள் சாமி பார்த்துட்டு போகிறவங்களே எவ்வளோ பேர் போகிறோன்னு பாருங்கள். ஆனால் அதுக்கப்புறம் தான் பயங்கரமான கூட்டம். எங்கள் டிரைவர் அண்ணா வந்து போயிட்டு ஒரு ஆறு மணிக்கு வந்துட்டு ஒம்பது மணிக்கு தான் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்தார். நாங்கள் கோயிலுக்குள்ள இருக்கிற சிவகங்கை தீர்த்த குளம், முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த இடம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்கும். அதுதான் அந்த வியூ எல்லாம் சொன்னேன் இல்லைங்களா கோபுரத்துக்கிட்ட. அது கோவிலை விட்டு வெளியில் வந்தோம் நாங்கள். வெளியில் பார்த்திங்கன்னா அந்த பூஜை சாமான் கடைகள், மாலை கடைகள் எல்லாமே வந்து ராஜகோபுரத்துக்கு முன்னாடியே வந்து இருக்குங்க. இதெல்லாமும் பார்த்துட்டு அழகழகாக இருந்தது. மாலைகள்லாம் பார்க்க நல்லா இருந்தது. வெளியில் வந்துட்டு திரும்ப ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் திரும்பவும் உள்ளே போனேங்க. இன்னும் சன்னதிகள்லாம் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சுற்றி எல்லா கோவில் கோபுரமும் போயிருக்கேன். எல்லாமே வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மாதிரி கோவில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு இந்த பழனியில் இருக்கிற மாதிரியே இடங்கள் இருக்குது. அது மாதிரி தங்குற ஹோட்டல்கள், சாப்பிட்ற ஹோட்டல்கள் எல்லாமே வந்து கோவில் கோபுரத்துக்கிட்டேயே இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல்கள், கிளாக் ரூம் அதெல்லாம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே. இதுதான் பாருங்கள், பெரிய தேர் உள்ளே வச்சுருக்காங்க ராஜகோபுரம். அது பக்கத்தில் ஒரு குட்டி தேர் வந்து வெளியில் நின்றுட்டுருக்குங்க. இதுதான் பாருங்கள் ராஜகோபுரம். நைட்லேயும் பாருங்கள் எவ்வளோ பிஸியாக இருக்குது இந்த ஏரியான்னு பாருங்கள். ஆப்போசிட் ரோடுங்க இது, கடத்தரு அதெல்லாமே.
எனக்கு விட்டு வர்றதுக்கு மனசே இல்லைங்க. அதனால் திரும்ப போய் போய் சரி எப்படி அங்கே தான் ரூம் ஸ்டே பண்ணுறோம், அதனால் கோவில்லேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலான்ட்டு போனேன். எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ராஜகோபுரத்துக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் ஸ்டேஷன், அதுக்கு உண்டானது தமிழ்நாடு கவர்மெண்ட் வச்சுருந்தாங்க. நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, கோவிலை சுற்றி கொஞ்சம் சுத்தம் பத்தலையோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது அந்த ராஜகோபுரத்துக்கு போகிற வழிங்க. இந்த இடத்துல தான் நான் காமிச்ச அந்த லாட்ஜுகள், ஹோட்டல்கள், கிளாக் ரூம் எல்லாமே இருக்குது. எவ்வளோ ஜே ஜேன்னு இருக்குது பாருங்கள் நைட்லேயும். அடுத்து இது பார்த்திங்கன்னா ராஜகோபுரத்துக்கு லெஃப்ட் சைடு ரோடு, அதாவது வடக்கு கோபுர வீதியில் இருக்கிற ஹோட்டல்கள், கடைகள். இங்கேயும் இல்லாமல் நிறைய லாட்ஜஸ் எல்லாம் கூட இருக்குங்க. ஏகப்பட்ட லாட்ஜஸ் இருக்குது. இதுதாங்க வடக்கு கோபுரம். வடக்கு கோபுரத்தோட பேர் வந்து அம்மணி அம்மாள் கோபுரங்க. அம்மணி அம்மாள்ன்றவங்க இந்த கோபுரம் கட்டுறதுக்கு அவங்களோட சொந்தமாக பணம் திரட்டி கட்டியிருக்காங்க. அதனால் அந்த பேருங்க. நிறைய கூட்டம் வரப்போ பார்த்தீங்கன்னா திருப்பதி மாதிரியே இங்கேயும் இந்த மாதிரிலாம் பாக்ஸ் பாக்ஸாக டிவிலாம் வச்சு வச்சுருக்காங்க. ரூம்ஸ் நிறைய கட்டி விட்ருக்காங்க. கூட்டம் வரப்போ இதை யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேங்க. பார்த்தீங்களா, ஐம்பது ரூபா டிக்கெட்டுக்கு இந்த மாதிரி பாக்ஸு. இந்த வடக்கு கோபுரத்துக்கிட்ட இருக்கிற ஐம்பது ரூபா டிக்கெட் என்ட்ரன்ஸ் இதுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆர்ஓ வாட்ரு, அப்புறம் தேவஸ்தான கிளாக் ரூம் இதெல்லாம் கூட இருக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் கம்மி கூட்டம் அப்படிங்கிறனால இதெல்லாம் ஓப்பன் பண்ணலையா இல்லை நைட் ஆனதுனால க்ளோஸ் ஆகிருக்கான்னு தெரியல. அடுத்த கோபுரத்தை வாங்க போய் பார்க்கலாம். அடுத்து என்ன கோபுரம் பார்க்க போகிறோன்னா மேற்கு கோபுரங்க. பக்கத்துலேயே வந்து கார் பார்க்கிங்கும் இருக்குது. நிறைய கார் நிப்பாட்டியிருந்தாங்க. இது கொஞ்சம் ரோடாக இருக்கிறனால நிறைய வண்டிகள் வந்து போயிட்டு வந்துட்டும் இருந்தது. உள்ளுக்குள்ளே தான் கோவில் சுற்ற முடியல. வெளியில் வந்து இப்படி நான் கோவிலே ஒரு வலம் வந்தது ரொம்ப ஹாப்பிங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஹாப்பி நான். மேற்கு கோபுரத்துக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பே கோபுரம் அப்படின்னு வச்சுருக்காங்க. இதுதாங்க அந்த மேற்கு கோபுரம். கோயிலை சுற்றிலும் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி ஆசிரமங்கள், சாப்பாடு போடுறதுக்கு, டூரிஸ்ட்டுகள் தங்குற வசதி ஃப்ரீயாக அப்படிலாம் கூட நிறைய இடங்கள் இருந்ததுங்க. ரொம்ப நல்ல விஷயமா இருந்தது. எல்லாம் நிறைய வசதிகள் இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் கோவிலுக்கு பக்கத்தில் எவ்வளோ குப்பை இருக்குது பார்த்தீங்களா. இத்தனைக்கும் இது வந்து தெற்கு கோபுர வீதி, அதாவது தெற்கு கோபுர வீதி தான் திருமஞ்சன வீதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துலையே எவ்வளோ குப்பை பார்த்தீங்களா, அந்த வீதி தாங்க. அங்கே நிறைய கடைகள் எல்லாமே வந்து இருக்குது. கிளாக் ரூமு அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. கோவிலை சுற்றியே சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கெல்லாம் தனியாக டைம் ஒதுக்கணும். நமக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை, ஏதோ இந்த அளவுக்கா டைம் கிடச்சிது அப்படின்ட்டு முடிஞ்சளவு வீடியோ கேப்சர் பண்ணிட்டு வந்தேன் நான்.
இதாங்க அந்த தெற்கு கோபுரம், திருமஞ்சன கோபுரம். கோவிலுக்குள்ளே வந்து என்ன நிலவரம்னு பார்க்க வந்தேங்க. கடலா கடல் அலையா அப்படிங்கிற அளவு பயங்கரமான கூட்டம். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழே கால் இருக்கும். அந்த நேரம் எக்கச்சக்க கூட்டம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓம் சக்தி கோவிலுக்கு போகிற கூட்டம், சபரிமலை, அப்புறம் மக்கள் எல்லாம் நார்மல் மக்கள் எல்லாம் சேர்ந்து பயங்கரமான கூட்டங்க உள்ள. கோவிலில் என்னென்ன அபிஷேகம் என்னென்ன கட்டணம் அப்படிங்கிறது போடுங்க. கோவிலுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா அந்த வெளிப்பிரகாரத்தில் டாய்லெட்டுகள், அது மாதிரி லேடிஸ் ட்ரெஸ் மாற்றுற ரூமு, தாய்மார்கள் பால் ஊட்டுற ரூமு, அது மாதிரி வந்து எல்லாத்துக்குமே வந்து ரூம்ஸு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நிறைய கூட்டம் வருன்றதுனால கொஞ்சம் அதிகமான அளவுலேயே வந்து அந்த அறைகள்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கு. கோபுரத்துக்கும் லைட் போட்டாங்க. லைட்டில் அந்த கோபுரத்தெல்லாம் பார்க்கவே செம்ம அழகாக இருந்துச்சுங்க. கோவிலில் நடத்தப்படுற பூஜைகளோட டைமிங்ஸுங்க எல்லா லாங்குவேஜ்லேயும் வச்சுருந்தாங்க. ஒம்பது வகை சாம்பிராணி கடை வந்து நிறைய இருந்துச்சுங்க. அது மாதிரி இந்த கோபுர வாசல்லையும் நிறைய வந்து ஹோட்டல்ஸ், லாட்ஜஸ், கிளாக் ரூம், அது பழனியில் இருக்கிற மாதிரியே பாத்ரூம் மட்டும் யூஸ் பண்ணுறது அதெல்லாமும் இருந்தது. நிறைய அந்த ஓம் சக்தி கோவிலுக்கு வந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி போயிட்டுருந்தாங்க. அது மாதிரி எல்லா வசதியுமே திருவண்ணாமலையில் இருக்குது. நிறைய கடைகளும் இருந்துச்சுங்க. அந்த மாதிரி ஹேண்ட்பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு நிறைய கடைகள் இருந்துச்சு. அது மாதிரி சபரிமலைக்கு போகிறவங்க இடுப்பில் கட்டிக்கிற மாதிரி பேக்கு அதெல்லாமே நிறைய இருந்தது. அவங்களாம் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க சீப்பாக இருக்குன்னு சொல்லி. திரும்ப வந்து நான் வந்து ஹோட்டல் ரூம்க்கே வந்துட்டேங்க. இந்த ஹோட்டல் ரூம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கியிருந்தது ஆயிரத்தி அறநூறுங்க. டிரைவர் அண்ணாக்கு ஒரு சிங்கிள் ரூம் போட்டிருந்தோம், அது வந்து அறநூறுங்க. ஹோட்டலோட ஃபோன் நம்பரும் உங்களுக்கு கொடுக்குறேங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. மறுநாள் காலையில் இவங்கெல்லாம் கிளம்புறதுக்குள்ளே நம்ம இன்னொரு தடவை சாமி பார்த்துடலான்னு ஒரு ஆசை, ஆசை இல்லை பேராசைப்பட்டேன்னு நினச்சிக்கோங்க. திருவண்ணாமலையில் ரெண்டு தடவை சாமி பார்க்குறது பேராசை தானே. சரின்னு போனேன். ஆனால் வந்து சாமி பார்க்குறது அவ்வளோ ஈஸி இல்லைன்னு தெரிஞ்சுது. அங்கே போனால் பயங்கர கூட்டம். மலையை பார்த்தாங்க அவ்வளோ சூப்பராக. பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தில் அந்த சிவகங்கை தீர்த்தத்து வழியாக உள்ளே வந்து காலையில் நேரம் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அந்த உள்ள நந்தியை மற்ற பிரகாரத்தெல்லாம் பார்க்குறதுக்கு.
தீர்த்தவாரி விநாயகர், சிவகங்கை தீர்த்த குளம், அதுக்கிட்ட தீர்த்தவாரி விநாயகர் இருக்காரு.
அந்த இடத்துல பாதாள லிங்கம் இருக்குங்க. அங்கே தான் வந்து அருணகிரிநாதர் தியானம் பண்ணுற இடம் அதெல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து நிறைய கூட்டம் இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ மேக்ஸிமம் வந்து அடைச்சி வச்சிடுறாங்க. காலையில் நேரத்தில் அந்த கோபுரத்தை அதெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா வளகாப்பு மண்டபங்க. ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு இங்கே தான் வலை அடுக்குவாங்களாமா அந்த மண்டபங்க இது. இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து சாதாரண நாளில் பார்க்க முடியாது. இது மாதிரி கல்யாண நடராஜர் இருந்தார், கல்யாண சுந்தரேஸ்வரர், பக்கத்தில் கல்யாணம் பண்ணுற மண்டபம்.
பெரிய நந்தி. இதுதான் பிரதோஷத்தன்னைக்கு பயங்கரமாக இருக்கும். பூஜையெல்லாம் இந்த நந்திக்கு தான் பண்ணுவாங்க. நம்ம நிறைய வீடியோக்களில் பார்க்குறது இந்த நந்தி தாங்க. இது எல்லாமே வந்து இப்போ மேக்ஸிமம் கூட்டம் வருது அப்படிங்கிறனால அடைச்சி வச்சிடுறாங்க.
இது மார்கழி மாதம் அப்படிங்கிறனால உள்ளூர் வாசிகள் நிறைய பேர் வந்து கோவிலுக்கு வந்திருந்தாங்க.
அவங்க இந்த நந்தியை பார்க்குறேன்னு பர்மிஷன் கேட்டு வர்றப்ப நானும் உள்ளே நுழைஞ்சிட்டேன் அப்படியே இந்த நந்தி பகவானை பார்க்க.
முதல் நாள் கொஞ்சம் குறையா இருந்ததுங்க எனக்கு, நந்தி பகவானை பார்க்கல, இந்த உள்ள இருக்கிற மண்டபம்லாம் பார்க்கலன்னு. அடுத்த நாள் எனக்கு நிறைவேறிடுச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபம். இங்கே தான் வந்து நடராஜர் இருக்கார். திருவாதிரை அன்னைக்கு இங்கே தான் ஆருத்ரா தரிசனம் நடக்கும். அது கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா டிக்கெட் வந்து கவுண்ட்ரு ப லைன் போயிட்டு இருந்தது. நடராஜர் இருக்கார் பாருங்கள் மேலே. மேலே மலை சூப்பராக தெரிஞ்சுது. எல்லாத்தையும் பார்த்து அப்புறம் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா காரில் நாங்கள் ஊரை விட்டு கிளம்புறோம். கிரிவலம் போகலைனாலும் அந்த கிரிவல பாதையில் நம்ம கார்லேயாவது போகலான்ட்டு திடீர்னு என்னோடய ஹஸ்பண்டுக்கு தோணுச்சு. அதனால் கார்லேயே கிரிவல பாதையை ஒரு ரவுண்ட் அடித்தோம். காலையிலேயே அவ்வளோ பேர் போயிட்டுருந்தாங்க கிரிவலத்துக்கு.
லிங்கம் எட்டு லிங்கம் வரும். அப்படியே ரெண்டு பக்கம் பார்த்துட்டே வாங்க. எட்டு லிங்கம் அஷ்டலிங்கம் இருக்கும். மலையை சுற்றி இருக்கும். இங்கே நடக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்பா இவங்கெல்லாம் கிரிவலம் போகிறாங்க தான். அக்னிலிங்கம் ரைட் சைடு. முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் நடக்கிறாங்க இப்போல்லாம். முன்னாடி வந்து பௌர்ணமிக்கு மட்டும் இருந்தது, இப்போ வந்து டெய்லியுமே நடக்கிறாங்க.
இதை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அண்ணாமலையார் மலை இருக்குது இல்லைங்களா, அதை சுற்றி வர்றதுக்கு தான் வந்து கிரிவலம் சொல்கிறாங்க. மொத்தம் பதினாலு கிலோமீட்டர். நம்ம சுற்றி வர்றதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் டைம் எடுக்குங்க. எனக்கு ஒரு த்ரீ மந்த்ஸாகவே கிரிவலம் போகணும்னு ஒரு ஆசை. இவங்கெல்லாம் நடக்கிறத பார்த்து என்னோடய ஹஸ்பண்டுக்கும் அந்த ஆசை வந்தது. பார்ப்போம் அந்த அண்ணாமலையார் எப்போ எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறாருன்னு.
எனக்கு தெரிந்த இந்த கோவிலை பற்றிய தகவல்கள்லாம் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.